ஐந்தாவது செமஸ்டர் வந்தாச்சு, எண்ட் ஆஃப் ஃபிஃப்த் செமஸ்டர். பிஹெச்டினுடைய இன்னொரு இன்ஜினியரிங் காலேஜ்ல ஆஃப் கேம்பஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆஃப் கேம்பஸ் இன்டர்வியூ எங்க கல்லூரிக்குள்ள நடக்கல. அது கலை அறிவியல் கல்லூரிக்கான குழந்தைகளுக்கானது அல்லவே அல்ல. போயிட்டா ஆனா தைரியமா போயாச்சு. எக்ஸ்ட்ராவா எட்டு எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுத்திருக்கா. ஜெனரல் மேத்தமேட்டிக்ஸா அதுல ஒரு பேப்பர் எடு, பிசிக்ஸ்ல ஏதாவது ஒரு தியரி பேப்பர் இருக்கா அது எடு, என்னெல்லாம் முடியுமோ என்னெல்லாம் முடியுமோ. அந்த இன்னொன்னு எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுக்கும் போது அதுக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் கிடையாது. நூறு மார்க்கும் மூணு மணி நேரமும் அந்த பேப்பர்ல தான் இருக்கணும். அதுலயும் பிராக்டிக்கல் இல்லாத பேப்பராக இருக்கணும். ஆட் செமஸ்டர்ல நீங்க உங்களுக்கு ரெகுலர்ல இருந்தீங்கன்னா ஈவன் செமஸ்டர் பேப்பர் எடுக்கணும். நீ ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல இருந்தீங்கன்னா நீங்க செகண்ட் செமஸ்டர் பேப்பர் எடுக்கலாம், ஃபோர்த் செமஸ்டர் பேப்பர் எடுக்கலாம், சிக்ஸ் செமஸ்டர் பேப்பர் எடுக்கலாம், முடிஞ்சா பிஜி பேப்பர் கூட எடுக்கலாம். அந்தந்த ஆசிரியர்கள் கிட்ட போய் அந்தந்த சிலபஸை வாங்கி அங்க இருக்கக்கூடிய அண்ணா கிட்டையும் அக்கா கிட்டையும் புத்தகத்தை வாங்கி ஐந்து மணி வரைக்கும் அம்மாவும் அப்பாவும் என்னை தேட மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போய் இந்த வரட்டி தட்டி தொழுவத்தெல்லாம் கழுவணும். அது வரைக்கும் நாலே முக்காலுக்கு பஸ், அதுலயும் எனக்கு பஸ் பாஸ் இருக்கு. அந்த பஸ்ல போனேன்னா த்ரூவா போயிடலாம் வீட்டுக்கு. அது வரைக்கும் நான் லைப்ரரியில உட்கார்றேன். நான் எங்க போகணும் என்ன பார்க்கணும்னு சொல்லுங்க. லைப்ரரிக்குள்ள நான் போனது கிடையாது. மீண்டும் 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 அத்தனை பேருடைய சிரிப்பையும் காலுக்கு போட்ட மெத்த மாதிரி ஏறி நடந்து ஐந்தாவது செமஸ்டர் முடியும் பொழுது she got short listed. எதுல? சிடிஎஸ்ல. அப்பதான் வந்து என்கிட்ட சொன்ன பொழுது நான் சொன்னேன், எப்படிடா இருந்தது உன்னுடைய இன்டர்வியூ? கல்லூரிக்குள்ள இன்டர்வியூ நடக்கும் பொழுதெல்லாம் டெக்னிக்கல் சைடு எனக்கு தெரியாது, because I belong to the language department. ஆனா ஹெச்ஆர் கிட்ட போய் கேட்பேன், என் குழந்தை என்ன பேசினா, உங்க கேள்வி முதல்ல புரிஞ்சுதா என் குழந்தைங்களுக்கு? அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஆசிரியர் வகுப்புல நிறுத்தி நிதானமா உனக்கு புரியற குரல்ல, உனக்கு புரியற மாதிரி வார்த்தைகள்ல, உனக்கு புரியற முகபாவத்தோட பேசும்பொழுது எல்லாருக்கும் எல்லாம் புரியும். வெளியில இருந்து யாராவது வந்து ஒரு கேள்வி கேட்கும் போது வெளியில இருந்து வந்திருக்காங்கிற நினைப்பிலேயே வாயடைச்சுக்கும். அதுக்கப்புறம் கேள்வி காதுல கூட விழாது. பத்து தடவை ஒத்திக பார்த்த கேள்வி கூட புத்தம்புது கேள்வி மாதிரி உனக்கு தோணும். அப்படின்னா என்னடா உன்னை கேள்வி கேட்டாங்க? மேம் எனக்கு டெக்னிக்கல் சைடு விடுங்க மேம், ஸ்டாட்டிஸ்டிக்கல் கொஸ்டின்ஸ் இருந்தது, பேசிக் மேத்ஸ் எல்லாமே. முதல்ல கேட்டது எப்படி இவ்வளவு எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் பண்ணின அப்படின்னு இப்ப சொன்னாங்க இல்லையா? எய்ம் வேற, ஆம்பிஷன் வேற. மேம் ரொம்ப அழகா அதை உனக்கு காமிச்சாங்க. உன்னுடைய மிகப்பெரிய எய்ம் என்னவாக இருக்கும்? அந்தந்த செமஸ்டர்ல எந்த காரணம் கொண்டும் அரியர்ஸ் வாங்காம, ரைட், டிஸ்டிங்ஷன்ல போய் நிக்கணும். மொத்தமா சேர்த்து டிஸ்டிங்ஷன்ல வர ஆவரேஜ் நான் சொல்லல, ஒத்தொத்த பேப்பர்லயும் டிஸ்டிங்ஷன்ல போய் நிக்கணும். என்ன காரணம்? கிடைக்காம கிடைச்ச கல்வி. எங்க அப்பாவுக்கு கிடைக்கல, அம்மாவுக்கு கிடைக்கல, தம்பிக்கு கிடைக்குமான்னு தெரியல, சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு எல்லாம் பிளஸ் டூ வரைக்கும் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் வந்தவங்க எல்லாம் கை ஓஞ்சு விட்டுட்டாங்க. இன்னும் மாடு கறந்து பத்து வீட்டுக்கு பால் ஊத்துனா மட்டும்தான் என்னுடைய கல்லூரி ஃபீஸை அடைக்க முடியும்.
நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆனாலும் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காலையில ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும் டியூஷன் எடுக்குவா வேற. மனம் இருந்தால் மார்க்கம் ஒண்ணு இல்ல, ஓர் ஆயிரம் இருக்கு.
அப்போ எங்கிட்ட சொன்னா, மேம் ரொம்ப உதவியா இருந்தது என்ன தெரியுமா, இன்ட்ரடியூஸ் your self அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் போய் நின்னு கை நடுங்காம, கால்ல வேர்த்து கொட்டாம, நாக்கும் பல்லும் ஒட்டிக்காம என்னுடைய இன்டர்வியூ போர்டை பார்த்து தெளிவாக உச்சரிச்சு என்னால பேச முடிஞ்சது. I could introduce myself. சரி, அப்புறம் என்ன பண்ணாங்க, ரெஸ்யூமே பார்த்தாங்களா? பார்த்தாங்க மேம். என்னுடைய ரெஸ்யூமே பார்த்துட்டு கேட்டாங்க, நான் ஒருத்தி மட்டும்தான் ரெஸ்யூமே அப்படின்னு ஒழுங்காகவும் அதை உச்சரிச்சு காமிச்சேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மறுபடியும் ஹெச்ஆர் நிமிந்து பார்த்தாரு. அப்புறம் கேட்டாரு, இது என்ன resume, what kind of resume is this? இது வேணும்னு கேட்ட கேள்வியா, வேணும்னு அவளுக்கா விதி தெரியாது. ஆனா கேள்வி அழகான நேரத்துல வந்து உட்கார்ந்தது. சிலபஸை தவிர வெளியில போயும் இதுவும் எனக்கு வேணும், இதுவும் எனக்கு வேணும் அப்படின்னு கிடைச்ச அந்த நாலு அஞ்சு செமஸ்டருக்குள்ள கிடைச்சதெல்லாம் அள்ளி போட்ட குழந்தை. நான் தான் சொன்னேன், தினம் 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 காளை கண்ணுக்குட்டியை தோல்ல தூக்கி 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 அந்த கண்ணுக்குட்டியோட கனம் தெரியாத மாதிரி அவளுக்கு தன்னுடைய தோள் உறுதி அடைஞ்சதும் அந்த குழந்தைக்கு தெரியல. அவ்வளவு துணிவு வந்தது தெரியல, வீரம் வந்த விஷயம் தெரியல. ஆனா உனக்கு துணிவுனா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. கரேஜ் அப்படின்னு நினைச்ச அடுத்த நிமிஷம் என்ன நினைப்ப, பயமே இல்லாம இருக்கிறதுக்கு பேர் தைரியம்னு நினைக்கிறியா? பக்கத்துல வந்து நின்னு பாரு, அங்க இருக்கிற டெம்பரேச்சர் வேற, இங்க இருக்கிற டெம்பரேச்சர் வேற. இங்க நின்னு பேசும்போது எனக்கும் கை கால் உதறும், அடுத்த வார்த்தை வராம இருக்கும். பண்ணக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், உங்க பிரின்சிபல் மேம் சொன்ன மாதிரி மீண்டும் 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 பிராக்டிஸ், ரைட்? அந்த பிராக்டிஸ் வரும்பொழுது என்ன ஆகும் தெரியுமா? சரியான விதத்துல நீ பிராக்டிஸ் பண்ணா பிராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ட் மட்டும் இல்ல, பிராக்டிஸ் மேக்ஸ் திங்ஸ் பெர்மனன்ட். நிரந்தரமாக அடிச்ச மாதிரி உள்ளுக்குள்ள போயிடும். இப்போ இந்த குழந்தை சொன்னா, மேம் எங்கிட்ட ரெஸ்யூமேன்னு சொல்லி கேட்ட அடுத்த நிமிஷம் நம்ம தேர்ட் செமஸ்டர்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டேன், சிலபஸ்குள்ள இருந்தது. நான் சொன்னேன், எங்கிட்ட இருக்கு, there are lots of very many kinds of resume available, விதம் விதமான ரெஸ்யூமே எழுதலாம். பயோடேட்டா அப்படிங்கிற பேர்ல வரக்கூடியது என்னைக்கு நான் பிறந்தேன்னு அதுல தொடங்கிடும். அதுக்கு குரோனோலாஜிக்கல் ரெஸ்யூமேன்னு பேரு. கிரான் அப்படின்னா நேரம்னு அர்த்தம், அதுலதான் கிரானிக்கல் அப்படின்னு சொல்வோம். ரொம்ப நாளா வயிற்று வலினா கிரானிக் ஸ்டமக் ஏக்குன்னு சொல்வோம். பாசிங் ரெஃபரன்ஸ், நாற்பத்தஞ்சு பேர் ஐம்பது பேர் உள்ள வகுப்புல சொல்லிட்டு போறத என் காற்று வாக்குல கொண்டு போறத கூட பாஞ்சு பாஞ்சு எடுத்து அந்த மனசை பதிய வச்ச விஷயம் எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. இதெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னு தெரிஞ்சது. யோசிச்சு பாருங்க, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமா கொண்டாடுறோம். ஏன் இடத்துல இருந்து நின்னு பார்த்தா எவ்வளவு பெரிய ஒரு துருவ நட்சத்திரமா அவர் தெரியறாரு ஆசிரியராக. மாணவனாக நீ பார்த்தனா உன் கண்ணுக்கு எவ்வளவு பெரிய போல் ஸ்டார். ஒரு ராணுவ வீரன் பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு, ஒரு விஞ்ஞானி பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு, எல்லார் கண்களுக்கும் அப்படி ஒரு துருவ நட்சத்திரமா ஒரு ஆள் நிக்கணும் அப்படின்னா ராமேஸ்வரத்துல தாய்மொழி வழி கல்வி படித்த அந்த கல்லு பள்ளிக்கூடத்துல அவர் மட்டும்தான் வகுப்புல உட்கார்ந்து இருந்தாரா? நாற்பது பேருக்கு நடுவுல உட்கார்ந்து இருந்திருப்பாரா? நாற்பது வேண்டாம், இருபது பேருக்கு நடுவுல உட்கார்ந்திருப்பாரா? கல்லூரியில தன்னந்தனியா உட்கார்ந்திருக்கா அவர்கிட்ட ஒத்தொத்தரா வந்தா பாடம் எடுத்தாங்க.
பதினஞ்சு பேர் குறைந்தபட்சம் இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த பதினைந்து பேருக்கு நடுவுல உட்கார்ந்திருந்த போது ஆசிரியர் தூவிட்டு போன விதைய ஏதோ ஒரு கை பாஞ்சு பாஞ்சு அங்க போற விதையும் இங்க போற விதையும் கீழே விழற விதையும் வரப்புல விழற விதையும் பாறைகள் நடுவுல விழற விதையும் பாஞ்சு பாஞ்சு எனக்கு தேவைப்படும் எனக்கு தேவைப்படும் ஏதோ ஒரு மனதை எடுத்து எடுத்து போட்டுக்கும் போது மற்றவர்கள் எல்லாம் என்ன ஆவோம்னு கூட தெரியாம உட்கார்ந்திருந்த போது ஒரு மனது மட்டும் முடிவு பண்ணிச்சு, என்ன ஆனாலும் அப்துல் கலாமாக மட்டுமே தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மனது முடிவு பண்ண போக வந்த அழகை விட போன கம்பீரம் ரொம்ப பெரிய விஷயமாக இருந்தது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.